துலாம் ராசி என்பர்களே துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு தாய்மையுடைய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க குலதெய்வத்திற்கு ஒரு ஆப்டான ஒரு ராசி இருக்குது அப்படின்னா துலாம் ராசி தான் சார் இந்த குலதெய்வம்னா யார் சார் அப்படின்னு கேட்டால் உங்களுடைய முன்னோர்கள் தான் முன்னோர்களுக்கு பிடித்தவர் துலாம் ராசி சார் அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு நீங்கள் நிறைய சொல்லுவீங்க அப்போல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க நீங்கள் இப்போ நினச்சிட்டு இருக்கீங்க உங்ககிட்ட இப்போ உங்களோட முன்னோர்கள் சண்டை போட்டாங்க தாய் தந்தையராக இருக்கட்டும் பாட்டன் பாட்டியாக இருக்கட்டும் உங்கள்கிட்ட சண்டை போட்டாங்க அவங்கள நினைக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிருப்பீங்க ஆனால் உங்களுடைய முன்னோர்களுக்கு பிடித்த ஒரு ராசி துலாம் ராசி அப்போ என்னது உங்களுடைய குலதெய்வத்திற்கும் பிடித்த ராசியாக இது அமையுது அப்படின்னு தான் சொல்லணும் கடவுளினால் ஆசிர்வதிக்கப்பட்ட முக்கியமான ராசிகள் இந்த துலாம் ராசி ஒன்றுங்க இந்த துலாம் ராசியில் இருக்கிறவங்க எப்போயுமே ஒரு குணாதிசி என்ன அப்படின்னா அவங்களுக்கு பசிச்சு அப்படின்னாலும் பசியோட வரையிலும் சோறு போட்டால் எங்கூட பசி இல்லாமல் இருந்துருவாங்க பெருமையத்தோடு கூட இருப்பாங்க ஆனால் மற்றவங்க யாரும் பசியோட வந்தால் எங்கள் முன்னாடி கையேந்து நிற்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி ஒரு அற்புதமான ராசி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்ட ராசி இந்த துலாம் ராசி இந்த துலாம் ராசியில் இருக்கிறவங்க பெருசாக எதுக்கு எதிர்பார்க்க மாட்டாங்க கை நிறைய நகை இருந்தாலும் அந்த நகையை வந்து வெளியே போட்டுட்டு போய் பில்டப் பண்ணணும்னு நினைக்க மாட்டேன் கை நிறைய பணம் இருந்தாலும் அந்த பணத்தை வெளியே காட்டிங்கன்னு மாட்டாங்க கடவுளின் மீது அதிக பக்தி கொண்ட ராசி டிவோஷனலாக இவங்க வந்து ரொம்பவே வந்து ஈர்ப்புடைய ராசி அதே மாதிரி கடவுள்கிட்ட நீ ஏதாவது ஒன்று வாங்க போகணும் கடவுள்கிட்ட நீ ஏதாவது ஒரு கேட்க போகணும் அப்படின்னா துலாம் ராசிக்காரர்கள் பக்கத்தில் வச்சுட்டு அவங்கள வச்சு நீங்கள் வேண்ட வச்சிங்க அப்படின்னா ஆட்டோமெட்டிக்காக நல்லா நடந்துடுங்க இது வந்து துலாம் ராசிக்கே உண்டான ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் துலாம் ராசிக்கு என்ன தேவையோ எங்களால் வாங்க முடியுது அப்படிங்கிறது ஓகே ஒரு பக்கம் இருந்தாலும் அது ஒரு சில ஒரு சில விஷயங்கள் ரொம்ப இறுகி பிடிச்சி தான் இங்கே வந்து வாங்குவாங்க எங்களோட லைஃப்ல ஆனால் துலாம் ராசிக்கிட்ட சொல்லி ஒரு விஷயத்தை நீங்க அது ஆட்டோமேட்டிக் நடக்கும் அது துலாம் ராசிக்கே உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி அப்படின்னே சொல்லலாம் இந்த துலாம் ராசிக்காரர்கள் தொழில் ரீதியான விஷயங்களில் ஓரளவுக்கு மேன்மையாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் ஓரளவுக்கு அப்படிங்கிறத நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் அதீது முதலீடு போட்டு பண்ணுறீங்க அப்படின்னா தற்போது நாலு மேலே கொஞ்சம் சந்தேகம் தான் கொஞ்சம் பொறுமையாக பண்ணிங்க அப்படின்னா பரவாயில்ல உங்கள் நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நகை வாங்கணும் அப்படிங்கிறவங்க வாங்கக்கூடிய ஒரு நேரம் சார் நகை என்ன வேலை வைக்கி வாங்க முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க கண்டிப்பாக ஒரு வாங்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் வந்து வாங்குவீங்க அப்படின்னா தான் அது எவ்வளோ ரேட்டு அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல துலாம் ராசி உங்களோட ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்க சார் எப்போ நகை பீக்கிலிருந்துச்சோ அப்போ தான் நீங்கள் நகையை வாங்கிடுவேன் அது உண்மையா இல்லையான்னு கமெண்ட் செக்ஷன் பார்த்துக்கிட்டுங்க அதே மாதிரி பேங்க்கில் வச்ச நகையை மூக்கக்கூடிய ஒரு நேரம் அதே மாதிரி நிலப்பலன்கள் வாங்கக்கூடிய நேரம் ஒரு நல்ல ஒரு தொழில் தொடங்கி அதில் நல்ல ஒரு கௌரவமாக வந்து நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரம் குழந்தைகள் பேரன் பேச்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் நடக்கிறதுக்கு ஒரு நல்ல அற்புதமான காலகட்டம் சந்தோஷமாக குழந்த பிறக்கும் சந்தோஷமாக பேரன் பேத்திலாம் பிறக்கும் வம்சம் வளர்ந்து வரக்கூடிய ஒரு காலகட்டம் அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் திருமணமாகாமல் தவிச்சிட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கட்டாயம் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கண்டிப்பாக பண்ணுங்கள் மூணு கோயிலுக்கு நீங்கள் இப்போ போயிட்டு வரக்கூடிய நேரம் அது தெளிவாக பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு திருவண்ணாமலை போய்ட்டு வாங்க திருவண்ணாமலை போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மேல்மலையின்னு ஒரு கோயில்னு ஒன்று இருக்கும் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கா தெரியலையுன்னு தெரில மேல்மலையின்னு ஒரு அங்காள பரமேஸ்வரம் அம்மன் கோயில்னு இருக்கும் அங்கே போய் வணங்கிட்டு இந்த ரெண்டு கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டு உங்களுடைய வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் பழனி போயிட்டு வாங்க பழனியில் கீழே திரு ஆவினங்குடி அப்படிங்கிற கோயில் இருக்கும் திருவினங்குடியை வணங்கிட்டு மேலே போய் பழனியில் வழிபட்டு வாங்க இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்பில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் நீங்களே கண் கூட பார்ப்பீங்க அவ்வளோ அருமையான வாழ்க்கையை நீங்கள் நினைத்த வாழ்க்கை நடக்கும் இது திருமணம் ஆவதற்கு மட்டும் இல்லை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் கண்டிப்பாக வளர்ந்த இந்த விஷயத்தை வந்து செஞ்சு பாருங்கள் மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம் இந்த விஷயத்தில் இருக்குது நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கூட சொல்லுங்கள் இது இப்போ நீங்கள் ஒன்று எங்களுக்கு அமௌண்ட் அனுப்புங்க அப்படின்லாம் எதுவும் சொல்லக்கூடாது வீடியோவில் இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து வேண்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ நன்மை நடக்குது அப்படின்னு பாருங்க அதே மாதிரி பே மேலே வந்து பழனியில் வழிபடும் போது ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே இறைவனை வழிபடுற மாதிரி பண்ணுங்க இல்லை பன்னெண்டு மணி சம்திங்கில் வந்து இறைவனை வழிபடுற மாதிரி பண்ணுங்க அது ரொம்பவே நல்லது வைத்திக அலங்காரத்தில் இருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வைத்திக அலங்காரத்தில் போய் வழிபட்டுவாங்க உங்களுக்கு நல்ல ஒரு இமோஷனை கிடைக்கும் கீழே திருவினங்குடியை வணங்கிட்டு தான் மேலே வணங்கணும் அதை ஃபஸ்ட்டு மைண்டில் ஞாயிற்கு திருவின்குடி எங்கே சார் இருக்குன்னு நிறையா பேர் கேப்பீங்க கீழே இருக்கக்கூடிய படிக்கட்டே படிக்கிறீங்க பார்த்தீங்களா அந்த ஸ்டார்டிங் இருக்கு பாத்தீங்களா அதுக்கு டேரக்ட் ஆப்போசிட் நேராக ஒரு ரோடு போகும் நடந்தே போய் ஆக்க முட்டலாம் பழனி இருந்து நடந்து போய் அங்கே கும்பிட்டலாம் அந்த படிக்கட்டுக்கிட்ட ஃபஸ்ட்டு போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கீழே அறுக்குடி திருவாவினகுடி வணங்கிட்டு தான் மேலே போய் வணங்கணும் அது படை வீடுங்கிறது கீழே அறுக்கூடி திருவாவினகுடி தான் அதுக்கப்புறம் தான் மேலே பழனியில் போகிற வந்து அந்த பாலனாக இருக்கக்கூடிய சிலையை வைத்தார் கீழே இருக்கக்கூடியது குழந்தையாக இருக்கும் மேலே இருக்கிறது பாலனாக இருக்கும் நிறைய பேருக்கு அது தெரிகிறதில்ல சுந்தராம் ராசிக்காரர்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள் போய் வணங்கி பாருங்க அதே மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியல சார் எதன் மூலமாக நன்மை கிடைக்குன்னு தெரியல சார் அப்படின்னு நின்னுட்டுருங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கோங்க அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற ஃபோன் நம்பர் பிரபல ஜோதிட நம்பர் தான் கொடுத்துருக்கேன் தசாவுத்தியை வைத்து உங்களுடைய பிறந்த நேரம் பிறந்த தேதியை வைத்து நீங்கள் என்ன இருக்கீங்கிறது உட்பட கிளியராக சொல்லிடுவார் எதை செய்தால் எது நடக்கும் அப்படிங்கிறது அக்குவேர் அணிவேராக சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கேன் அதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள் இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது ஸ்க்ரீனில் ஃபேஸ்புக்லேயே நம்பர் ஓடிட்ருக்கும் இந்த துலாம் ராசிக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா தற்போதைய நிலைமையில் நீங்கள் எது தொட்டாலும் தொடங்கும் இன்றைக்கி மட்டும் இல்லை உங்களால் ஆரம்பிக்கப்பட்ட எந்த தொழிலும் மூடு மூடியதாக ஒரு வரலாறே கிடையாது ஸோ எதையும் கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் உண்டு தொழிலில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம் மகிழ்ச்சியான ஒரு நேரம் இந்த தொழில் மட்டும் கிடையாது நீங்கள் எந்த ஒரு தொழிலில் பண்ணீங்கன்னாலும் நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க சுய தொழில் பண்ணுவவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொஞ்சம் லேக் அடிச்சு லேக் அடிச்சு தான் வரும் எடுத்தோன்னா சக்ஸஸாக அச்சுக்க முடியும் கொஞ்சம் லேக் அடிச்சு லேக் அடிச்சு தான் வரும் அதான் சொல்கிறோம்ல நகையை நகையை பேங்கில் தான் மூட்டுருவீங்க லோன் கொஞ்சம் கொஞ்சம் கட்டிடுவீங்க சின்ன சின்ன கடன்கள் கொஞ்சம் அதிகிறதுக்கான காலமான காலகட்டமாக இருந்தாலும் நகை வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம் லோன் வாங்கி கூட நகை வாங்குவீங்க நகை பேங்க்கில் வச்சு கூட நகை வாங்குவீங்க சொல்லலாம் பேங்க்கில் வச்சு நகையை மூப்பீங்க இந்த மாதிரி நகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் இல்லையா போய் வட்டியாவது கட்டிட்டு வருவீங்க சார் இந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு நடக்குதா இல்லையான்னு பாருங்கள் அது நடந்துச்சுன்னா உண்மையாக இல்லையாங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள் மாதிரி இந்த ராசிக்காரர்கள் வண்டியில் கொஞ்சம் கவனம் தேவை நீங்கள் உங்களுக்கு வண்டியில் போனாவே கொஞ்சம் கொஞ்சம் சேராது கொஞ்சம் லாங் ட்ரைவெலாம் போனீங்க போனால் கொஞ்சம் ஒரு மாறி இருக்கு அப்படிலாம் ஃபீல் பண்ணுவீங்க மாதிரி விஷயங்கள்லாம் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் கொஞ்சம் தொலைதூர பயணங்கள்லாம் கொஞ்சம் போய்ட்டு இருக்க வாய்ப்புகள் இது வெளிநாட்டில் வாழக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் எதுக்கும் நீங்கள் கீழே ஒரு டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது உங்களுடைய தசாபத்தி ஒரு டென்ஷன் குடிக்கும் கடல் கடந்து இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பார்த்துருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அதனால ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் இல்லை நீங்கள் ஓரளவுக்கு தொழில் ரீதியான விஷயங்களும் சரி உடல் ரீதியான விஷயம் சரி கொஞ்சம் பார்த்துருந்துவாங்க அதிகம் முன்னேற்றத்துக்கு ஆசைப்படுறவங்களாம் எதை பண்ணாலும் ஃபஸ்ட்டு ஜோதிடம் பார்த்துட்டு தான் பண்ணுவாங்க காரணம் என்ன பண்ணால் எந்த ஒரு விஷயத்தினாலையும் எங்க வந்து லேக் ஆகக்கூடாது அப்படி லேக் ஆகிற டைம் இருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி எங்க வந்து சேஃப் பண்ணிக்கணும் எங்களோட பணத்தையோ எங்களோட வருமானத்தையோ எங்களோட தொழில் பண்ணிட்டு இருக்கிற விதத்தையோ எங்க வந்து சரி பண்ணிக்குவாங்க நிறைய பெரிய பெரிய விஐபிஸ் எல்லாம் அடிக்கடி ஜோதிடம் பார்ப்பாங்க காரணம் என்னன்னா இந்த விஷயத்த இப்ப பண்ணலான் இருக்கும் இது பண்ணா எந்த பிரச்சனையும் வரக்கூடாது இல்ல பேக்ரவுண்ட் சேஃபா இருக்குமா இப்போ போடுறப்பணம் சேஃபாக இருக்குமா இது எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சு தான் பண்ணுவாங்க அப்படி ஒரு ப்ராப்ளம் ஜோதிட நம்பர் தான் நான் கேள்வியும் கொடுத்துருக்கேன் அப்படி பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன ப்ளஸ் அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் மாட்டாமல் தப்பிச்சிக்கலாம் சிக்கல்களில் சிக்காமல் தப்பிச்சிக்கலாம் இதுதான் அதில் ஒரு விமான விஷயங்க நீங்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் எதையுமே ஒரு வித்தியாசமான நோக்கத்தில் வித்தியாசமான பார்வையில் பார்க்குறவங்க அதனால் எந்த ஒரு இஷ்யூஸும் வராமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக செக் பண்ணி பார்க்குறவங்க நீங்கள் நார்மல் வாழ்க்கையிலேயே ஒரு கடையில் பொருள் வாங்கணும் பண்ணுவே அந்த பொருளை ஒரு வித்தியாசமாக பார்ப்பீங்க இது பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு யோசிச்சு தான் பண்ணுவீங்க அந்த மாதிரி ஒரு வினோத சக்தி கொண்டவர்கள் இவங்க அதே மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்தா ஒரு ஆளை பார்த்தா இவன் நல்லவனாக கேட்டவனே ஈஸியாக கெஸ்ட் பண்ணுற ராசியில் இந்த ராசி ராசிக்கு ஒன்று ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுவாங்க டேய் இவன் அதுக்கு செட் ஆக மாட்டேன்டா இவன் ஓவர் வாய்டு அந்த மாதிரிலாம் பேசுவாங்க பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஈஸியாக பண்ணிடுவாங்க இந்த ராசிக்காரர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்ட ராசிக்காரர்களாக இருந்தாலும் ஒரு தாய்மை வாய்ந்த ராசிக்காரர்கள் ஒரு பத்து லட்ச ரூபா பணம் வருது அவனை அடி அப்படின்னா அவன் என் நண்பன் அவனால் நான் அடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் ஒரு பணம் தான் இருந்தாலும் அவர் கடனிலே இருந்தாலும் நட்போட்டாரமோ இல்லை மகிழ்ச்சியோ இல்லை பாசமோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க வந்து ரொம்ப இறங்கி போகிற ஒரு ராசி தொழில் ரீதியான விஷயங்களில் நிறைய ஹைலைட்டான பாயிண்ட்ஸ்லாம் கேட்கணும் அப்படின்னா இவங்ககிட்ட கேட்கலாம் இவங்க பெரிய பிரில்லியண்டாக அப்படின்னு கேட்டால் ஒரு ராசியான ஆள் அப்படின்னு சொல்லலாம் ஒரு ராசியான ஸ்டெப் எடுக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு சொல்லலாம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு துலாம் ராசிக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக அமையுதுங்க அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ராசிக்காரர்களுடைய உச்சக்கட்ட விஷயமே என்ன அப்படின்னா மகிழ்ச்சி குடும்பம் இருக்கணும் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதா எங்களோட உச்சக்கட்ட மகிழ்ச்சி அந்த விஷயமும் தற்போதைய காலகட்டத்தில் மகிழ்ச்சியை நடத்த இருக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத ஒரு முக்கியமான விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் எது நடந்தாலும் சின்ன சின்ன தடைகளோடு நடக்குது வந்து அந்த தடைகளை வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லாத வாழ்க்கை அமைது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க அதாவது அது உங்களோட திஷ்டி அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கணும் நீங்க எந்த விஷயமே பண்ணாலும் சின்ன சின்ன திஷ்டிகள் உங்களுக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன திஷ்டின்னு நினைச்சவங்களே தவிர மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வராதுங்க தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள் உங்களை ஏமாற்றுவதற்கு சில துரோகிகள் உங்களுக்கு இருக்கிறதான வாய்ப்புகள் அதிகம் ஸோ அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாருங்க எச்சரிக்கையாருங்க உங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்திலோ நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலோ உங்களை ஒருவர் மட்டும் உங்களை வந்து சார்ந்து இருப்பார் ஒருவர் உங்களை தா அப்படியே உங்களை தட்டி தட்டி இது பண்ணுவார் உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி இருப்பார் ஆனால் அவங்களை தட்டி தட்டி அப்படியே உங்களை வந்து டவுன் கொண்டு போகிறது பார்ப்பார் இது உங்களோட தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இப்போ நடந்துகிட்ருக்கு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தற்போதைய நிலமையில் உங்களுக்கு ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா அவர்களால் உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயத்தில் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அந்த இடத்துல மட்டும் நீங்கள் கவனம் பாருங்கள் ஒரு நபர் அந்த ஒரு நவர்னால மட்டும்தான் அவங்க உங்கள் மேலே இருக்க போகிறீங்க இருக்கலாம் கீழே இருக்க போறீங்க இருக்கலாம் இல்லை நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறீங்களா இருக்கலாம் இல்லையே அவங்க கூட வேலை பார்க்கக்கூடிய சக தொழிலாளியாக இருக்கலாம் அவங்களால ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து உங்களை வந்து தொழில் ரீதியான விஷயங்களை மாற்றி வருதுக்கான காலகட்டம் ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் கவனத்தை செலுத்து மற்றபடி ஒரு பெரிய இஷ்யூஸ்லாம் எதுவுமே கிடையாது தொழில் அருமையாக இருக்குது ஆனால் தொழில் செய்கிறவங்க கிட்டே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற காலகட்டம் டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள் கணக்கு வழக்குகள் பண விஷயங்கள் இதெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த ராசிக்காரர்கள் ஆளுமை கொண்ட ராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில் நீங்கள் ஒரு பதவி பிடிக்கிறதுக்கான ஒரு காலகட்டம் நல்ல ஒரு கட்சியிலையோ இல்லை ஏதாவது ஒரு தொழிலையோ இல்லை ஒரு போஸ்டிங்லேயோ நீங்கள் உங்களோட வேலையிலையோ ஒரு குறிப்பிட்ட ஒரு கிரேடு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு கிரேடு ஒரு பாசிட்டிவான போஸ்டிங் பிடிக்கிறதான ஒரு காலகட்டம் அதனால் நல்ல ஒரு துணிஞ்சு செயல்படுங்க நல்ல ஒரு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது வண்டி வாகனத்தில் கவனம் தேவை உடல் ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை கூட வேலை பார்க்குறக்கிட்ட கவனம் தேவை பணம் டாக்குமெண்ட் விஷயத்தில் கவனம் தேவை மற்றபடி எல்லாமே நல்லா அதே மாதிரி தேவையில்லாமல் சண்டை போடக்கூடாது குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத வாக்குவாதங்கள் கூடவே கூடாது உங்களுடைய வார்த்தையில் கவனம் தேவை துலாம் தான் பெரிய மைனஸே வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்காங்க வார்த்தையை வீட்டை நீ விட்டுறீங்க அதனால் தேவையில்லாத பிரச்சனைகள் வருது ஸோ வார்த்தையில் கவனம் பாருங்கள் ஏதாவது ஒன்று பேசணும் அப்படின்னு பேசக்கூடாது மகிழ்ச்சி இருக்கணும் சந்தோஷம் இருக்கணும் அதுக்காக ரொம்ப அதை பண்ணணும் இதை பண்ணணும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வரக்கூடாது கொஞ்சம் மகிழ்ச்சியாக கொஞ்சம் ஜாலியாக ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மைகள் வரதுக்கான ஒரு காலகட்டங்க அதனால் மற்றபடி எந்த ஒரு இஷ்யூஸ் கிடையாது கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்க எதை பண்ணாலும் மற்றபடி எல்லாமே லாபம் நன்மை தாங்க ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் பற்றி விடுங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு